Vijay பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை. இன்றைக்கி முதலமைச்சர் போயிடலாம், துணை முதலமைச்சர் ஈஸியாக போயிடலாம், மற்ற அமைச்சர் போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது. இன்றைக்கி எம்ஜிஆர், புரட்சி எம்ஜிஆர் இறந்துட்டாங்க. எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதி செலுத்தினாங்க. ஏன் கலைஞர் போகல? காமராஜருக்கு போனார் கலைஞர், ஏன் எம்ஜிஆருக்கு போகல? அங்கே போக முடியாது. அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது, என்ன சூழல்னு தெரியாது. அங்கே ஒரு உணர்ச்சி மயமான இடமா இருக்கும் அது. அங்கே போய் Vijay சாரோ ஆளுங்கட்சி இல்லாதவங்க போய் சிக்கிர முடியாது. அங்கே அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளாக தமிழகத்தையே உலுக்கின செய்தி, Vijay சாரோட பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உயிர் பிழைக்கணும், மீதி இருக்கவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம். இனிமே இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி, காவல்துறையும் சரி, மற்ற நிர்வாகிகளும் சரி, எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இங்கே வேடிக்கை பார்க்க போன, Vijay பார்க்க போன எல்லாருமே பெரிய கோடீஸ்வரங்க, பரம்பரை பணக்காரங்க இல்லை. அன்னாடங்கட்சியில் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்திருப்பாங்க. அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த ஒரு குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும். இன்றைக்கி பல கட்சிகள் தொகையாக இறுதி உங்களுக்கு இறப்பு நிதியாக 20 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது, விலை மதிப்பில்லாத உயிர். அந்த உயிர் வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவர் வந்து, அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, கூட இருக்க எல்லாரும் அவங்க பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்க வர மக்களோட உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இது வந்து ஒரு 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 படிப்பினை தான் இது. இதுக்கப்புறம் Vijay சாராக இருக்கட்டும், வேறு கட்சி தலைவராக இருக்கட்டும், தயவுசெய்து மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கேயே மக்களை பாருங்கள், சந்திங்க. உயிர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. இன்னொன்று எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகும்போது குழந்தைய கூட்டி போகிறது தவறு, மிகப்பெரிய தவறு. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைய கூட்டி போய் Vijay காட்டலாம், அதனால் குழந்தை சந்தோஷப்படும்னு நினைக்கிறாங்க. இப்போ சந்தோஷமாக உயிரை போதுக்கப்புறம் அப்படி எப்படி சந்தோஷம் வரும்?
ஏன்னா ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயின்னு இருக்கு. Vijay பேசிட்டே இருக்காரு. லாஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் பேசுறாரு. அப்பயும் ஒரு வீடியோ வந்து கீழே வந்து 4-5 பேர் இறந்து கிடக்குறாங்க. அப்பவும் அவர் பேசின்னு தான் இருக்காரு. அப்போ எப்படி நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் எப்படி எடுத்துக்கணும் அது?
இல்லை இல்லை, அது வந்து யாருமே சார், நீங்கள் Vijay சார் விடுங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி, ஒரு உயிருக்கு போராடிக்கிருக்காங்கிறத பார்த்துட்டு அவர் யாருனாலும் பேச முடியாது சார். அது ஒரு கண்ணு படாமல் வந்திருக்கலாம், இல்லை அந்த நிகழ்வுங்கிறது இன்னும் சரியாக நான் இந்த வீடியோ பார்க்கல. கண்ணெதிர ஒரு பிரச்சனைங்கும் போது ஒரு மனுஷனுக்கு பேச்சு வராதுங்க, யாருக்கும் பேச்சு வராது. அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு. ஆனால் அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தடிட்டு நடந்திருக்கு, பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஒரு சைடாக பேசிடக்கூடாது இப்போ. ஏன்னா இது விசாரணை இருக்குது, விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இதுக்கு யார் தவறோ, ஏன்னா ஒரு உயிரை கொல்றது, ஒரு உயிரை துச்சமாக நினைக்கிறது, அப்படி யார் பண்ணிதாலும் சரி அது கண்டிப்பாக கண்டனம், நிச்சயம் அதுக்கு தண்டனை உண்டு.
சார், ஒரு தரப்பு வந்து கரண்ட் கட் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் ஓடையில வந்தது, இடத்துல வந்து பிரச்சனைனா நிறைய குறை சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
ஸோ கரண்ட்டை கட் பண்ணுறங்கிறது அது எந்த சூழ்நிலை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும். ஏன்னா ஒரு ஜென்ரேட்டர் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அது சாக்கு அடிச்சிருங்கிற நினச்சி மக்களுக்கு ஆயிடக்கூடாதுன்ட்டு ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணியிருக்கலாம். நான் அது வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி அதனால பேச்சு தடை பண்ணுறங்கிறதுலாம் அது பெருசாக எனக்கு படலை. லைட் ஆஃப் பண்ணுறதுனால ஒரு பேச்சு தடை பண்ண முடியாது. அது எந்த சூழ்நிலை ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது விசாரணை வரும். ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணுறது, ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணுறது, ஒரு ஆனால் சிலர் சொல்கிறாங்க ஜென்ரேட்டர் ரூமில் மக்கள் அதிகம் ஆகிட்டாங்க, உள்ள தள்ளுமுள்ளு நடந்துச்சு, அப்போ போய் ஆஃப் பண்ணாங்கிறாங்க. அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா, வேணான்னு ஆஃப் பண்ணாங்களா, இல்லை சதியா அப்படிங்கிறதுலாம் விசாரணை தெரியும். அது
சார், எல்லாரோட பிரதான கேள்வி என்னன்னா, இது மாதிரி நடந்துச்சு, அவர் போகிறாரு, போகும்போது நம்ம வந்து பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணல. ஆன்சர் பண்ணாம ஏர்போர்ட் போறாரு, ஏர்போர்ட்ல போயிட்டு அழகா எல்லாரும் கூட போட்டோ எடுக்கிறாரு, ஸ்மைல் பண்ணி பண்றாரு. அதுக்கப்புறம் கூட ஒரு எந்த விதமான ஒருவேளை அங்கேயே இருந்தா கூட பரவாயில்ல, ஏன் இருக்க மாட்டாரு?
இல்லை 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 அந்த வீடியோ இல்லை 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 ஒரு நிமிஷம்.
இருங்க, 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 நான் சொல்றேன். அத
இல்லை இல்லை ஓகே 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 கேள்வி புரிஞ்சுது.
புரிஞ்சிச்சு, அவர் கேள்வி புரிஞ்சிச்சு, பதில் சொல்லுவார்.
அந்த ஸ்டில் எடுத்து ஸ்மைல் பண்ண வீடியோ இப்போ எடுத்ததில்லை, அது ஏற்கனவே ஏர்போர்ட்டில் எடுத்த வீடியோ. சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துகிறாங்க.
இல்ல, அது அதிமுக திமுக பரப்புறாங்கன்னு சொல்றாங்க, நான் அதுதான் சொல்ல வந்தேன். அது திமுக பரப்புறாங்கன்னு சொல்ல வராங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்கக்கூடாதா?
அங்கே இருந்திருக்கக்கூடாது. ஏன்னா சில சூழலில் வந்து அங்கே நம்ம இருக்கணுமா போகணுமாங்கிறது நம்ம வந்து யோசிச்சு தான் போகணும். இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம், துணை முதலமைச்சர் ஈஸியாக போயிடலாம், மற்ற அமைச்சர் போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணும். ஆனால் Vijay சாருக்கு வந்து அதிகார பலம் இல்லை. இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர், இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் பேசிக்கிருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து ஆகாது, அவருக்கு எதுவும் அசிங்கம் நடந்துடாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? எம்ஜிஆர் புரட்சி எம்ஜிஆர் இறந்துட்டாங்க, எல்லா கட்சி தலைவரும் போய் இறுதிமுறை செலுத்தினாங்க. ஏன் கலைஞர் போகல? காமராஜருக்கு போனார் கலைஞர், ஏன் எம்ஜிஆருக்கு போகல? அங்கே போக முடியாது. அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது, என்ன சூழல்னு தெரியாது. அங்கே ஒரு உணர்ச்சி பயமான இடமா இருக்கும் அது. அங்கே போய் Vijay சாரோ ஆளுங்கட்சி இல்லாதவங்க போய் சிக்கிர முடியாது. அங்கே
சார், கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்க இல்லையே சார். அதுக்கே எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் பயம் இருக்குது சார். சார் அங்கேயே இல்லை அதான் நான் இல்லை Vijay சாருக்குள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும்.
இல்ல, மாவட்ட செயலாளர்ல இருந்து யாருமே எஸ்கேப்னு சொல்றாங்க.
ஏன்னா அங்கே Vijay கட்சிக்கு எதிரானவர்கள், Vijay பிடிக்காதவர்கள், அந்த Vijay சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சல் உள்ளவர்கள், அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்கள ரெவடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசிங்க
கூட்டம் ஃபுல்லாவே கட்சி தொண்டர்கள் தானே சார் அங்க இருந்தது எல்லாருமே.
இல்லை. ஏன் சார் நான் கேட்கல, Seeman போனார்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டாரு. ஒருத்தர் கேட்குற அங்கே உங்களுக்கு நக்கா பாருங்க கேட்குறாப்புல ஒருத்தர். யார் சார் தடுத்தீங்க இங்கே? ஒரு Seeman கட்சி தலைவர் தானே, எதுக்காக போறாரு இங்கே? அங்கே உயிருக்கு போகிறதுக்குள்ள பார்க்க போறாரு. ஒரு அரசியல்வாதி ஒரு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும்னு போறாரு. அங்கே என்ன கேட்குறாங்க? நீ என்ன போய் புடுங்க போறீங்க கேட்குறாங்க, நீ என்ன போய் நக்க போறீங்க, என்ன வார்த்தைகள் இது? அதை மீற போறாருல. அப்போ Seeman சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு Vijay சார் போயில அவர் புஸ்லி ஆனது போனாலோ வேற ஏதாவது நடக்கும்ல. நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க. இன்னைக்கு அங்கே ஏதாவது நடந்தால் யார் பொறுப்பதுக்கு? சில இடங்கள்ல அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கேள்வி வைப்பீங்க, சில விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்துக்கு பயந்து, இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிங்கப்பட்டால் அது நல்லா இருக்காது.
சார், கரூர் சம்பவம் வந்து Vijay சாருடைய அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா? சட்டசபை தேர்தலில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லை பாதிக்குமா பாதிக்காதுங்கிறது விசாரணை நடக்குதுல்ல. இந்த சாவுக்கு என்ன காரணம்? சதியா இல்லை வெறும் விபத்தா? இந்த விசாரணை முடிவு தான். இது இன்னும் விசுவரம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்காங்கிறது இந்த விசாரணை முடிவு. அந்த விசாரணை வந்து நேர்மையாக இருக்கணும்.
சரி, இத்தனை பேர் இழப்பு வந்து சரி, அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு பிரச்சனை இப்ப நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
கட்சி கட்டமைப்பு இல்லை சார், கட்சி கட்டமைப்புன்னு அது தப்பு. அது Vijay சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க 10,000 வரும்னா அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் இலாகா இல்லை, உள்துறை இல்லை. திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு, நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ கரூரில் எவ்வளோ வருவாங்கன்னு அவங்க Vijay சார் சொல்லித்தான் தெரியுமா உங்களுக்கு? அப்போ அவங்க 10,000னாங்கன்னா நாமக்கல் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, திருச்சியில் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? அதை நீங்கள் கணக்கு எடுக்கலையா நீங்கள்? அப்புறம் எதுக்கு காவல்துறை இருக்குது, எதுக்கு உளவுத்துறை இருக்குது?
அவர் லேட்டா வந்தா காரணம்ன்றாங்க.
லேட்டாக சார், நான் வந்து சிவாங்க நாடகம் போட்டேன். நான் சிறு வயதில் 7 மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடை முன்னு உட்காந்துருக்கேன். 7 மணிக்கு சொன்னவர் 10:30க்கு வந்திருக்கிறார். எந்த ஆசிரியர் தெரு சொன்ன வர்றாங்க?
எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், Jayalalitha இருக்கட்டும், எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேலே நின்றுருக்காங்க.
சார், அவங்க இதுல இந்த மாதிரி ஒரு இது கூட அசம்பாவிதம் நடந்தது இல்லையா சார்?
நடக்கல, நடந்துச்சு சார். அதனால் லேட்டாக தப்புன்னு சொல்லாதீங்க. நான் சொல்கிறது லேட்டாக வந்ததுனால தான் நடந்து. ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது. இடம் சரியில்லை சரி, பாதுகாப்பு
சார், ரெண்டு அறிக்கை மட்டும் போதுங்களா?
காவல்துறை இதுல வந்து சரியா செயல்படலன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு அறிக்கை மட்டும்
அது வந்து சரியா திட்டமிடலன்னு நினைக்கிறீங்களா?
சரியா செயல்படலை, காவல்துறை சரியாக செயல்படலை சார்.
வெளியிட்டிருக்காரு.
ஏன்னா அந்த இடத்த கொடுத்துடக்கூடாது சார். அவங்க கேட்ட இடம் ஒரு லெட்ரு வந்திருக்கு சார், எல்லாத்துக்கும் வருது. அவங்க கேட்ட இடம் வேற, இந்த குருவான சந்துக்குள்ள கேட்கல. அவங்க கேட்டது பெரிய இடம் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுக்கல. அப்போ அவங்க ஆமாம்,
சார் லைட் ஹவுஸ் அண்ணன் கேட்டிருக்காங்க சார். அங்க வந்து ஒரு பாலம் இருக்குல்ல, இவ்வளோ ஜனங்க சேர்ந்து பாலத்துல ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
அப்போ நீ கரூரே கொடுக்காதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு பெருசு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல 25,000 30,000 பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கரூர் ஊருக்குள்ளேயே இங்கே கொடுக்குறீங்கிறேன்.
நீங்க தானே கேட்குறீங்க, ஊருக்குள்ள கொடுத்தா தான் வருவேன்றீங்க.
கொடுக்காதீங்க சார். சார் எனக்கு அரசியல் தெரியாது சார், நான் கேட்குறேன் சார், எனக்கு தெரியாது சார். புதுசில் அதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார், அனுபவம் இல்லை சார். Vijay சாருக்கு அனுபவம் இல்லை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், தாங்காத கரூருக்கு அவுட்டில் போங்க, எல்லா ஊரும் அவுட்டில் கொடுங்க நீங்கள்.
ஆதரவு ஆதரவு.
நான் சொல்கிறேன், நான் வந்து இப்போ Vijay சார் வந்து சரின்னு சொல்ல, அந்த இடம் கேட்ட தப்பு, Vijay சார் கேட்ட தப்பு சார். நீங்கள் சார் கொடுக்குறீங்க? யார் சார் அரசு? யார் இங்கே இப்போ ஆளுங்கட்சி? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அவங்க நினச்ச இடத்துல நான் கேட்குறேன், Vijay சார் நினச்ச இடத்துல கூட்டம் போட முடியுமா? முடியாதுல்ல. உங்களோட அனுமதி கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க.
சில சினிமா பிரபலங்கள் வந்து Vijay வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது பதில் சார்.
அது வந்து சில ஒரு வந்து அது சில கால் புனிச்சா இருக்கலாம், இதில் அது வந்து அவங்களோட அறியாமையாக இருக்கலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணுறதா இன்னைக்கு நிறைய அரசியல்வாதி வெளியே தெரிய முடியாது, எல்லாத்தையும் உள்ளதான் போடணும். இப்போ நிகழ்வுக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னா எத்தனையோ இருக்குது. நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க.
உயிர் தானே சார்.
முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு. இதுக்கு நான் ராவோட ராவா தூக்கம் இல்லை, உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் 6 பேர் செத்தாங்கல்ல, ஏன் போல உடனே ஏன் போல? மெரினா பீச்சில் விமான ஷோ
அங்க வந்து தனித்தனியா நடந்திருக்கு சார், கண்டினியூவா நடக்கல.
இல்லை, கள்ளக்குறிச்சியில் எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் வரிசையாக பணத்தை போட்டு
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க.
பதறாங்க, ஏன் போல அன்னைக்கு? அன்னைக்கு சென்னையில இருக்காரு முதல்வர், துணை முதல்வர் சென்னையில இருக்காரு.
அவங்க
விமான சொல்ல 5 பேர் செத்தான்ல, போய் பார்த்தீங்களா?
சரி, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நீங்க எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா உயிரும் ஒன்றா நினைக்கணும், எல்லா சூழ்நிலையும் இருக்கிற உயிர் ஒன்றா நினைக்கணும்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு
இன்னைக்கு துணை முதலமைச்சர் துபாய் போறாரு, போயிட்டாரு, உடனே திரும்பி போறாரு. இதே கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கல்ல, அன்னைக்கு துணை முதல்வர் எங்கே இருந்தார், இங்கே இருந்தார், ஏன் போல? துபாய் போனவர் உடனே திரும்பி வர முடியுது. இங்கே Tamilnadu ட்டில் இருந்துட்டு ஏன் பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் போறீங்க, போக முடியல?
சார். நீங்க சொல்றீங்க, நாங்க Vijay கேட்டோம்னு சொல்ல மாட்டீங்களே, அவர் வரலன்ட்டு.
நீங்கள் இல்லை இல்லை அவர் நான் சொல்ல அவருக்கு சார் அரசியல் பேச வர்றாரு, அனுபவம் இல்லை சார். எந்த இடத்துல எந்த மீட்டிங் தெரியல சார். நீங்கள் சொல்லி நீங்கள் சார் நிர்வாகம் தான் சொல்லணும். இங்கே அனுமதி கொடுக்கக்கூடாது.
சார் எதுக்குமே வந்து ரஜினி சார் அவ்வளவு சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டாரு.
சார் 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 நண்பர்களே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நண்பர்களே, ஒரு நிமிஷம்.
ஆனா இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உடனே வந்து ட்விட்டர்ல ஒரு இது போட்டாரு, ட்விட்டு ரஜினி சார். சமீபத்துல கூட ஒரு மேடையில பாத்தீங்கன்னா
நீங்கள்
நண்பர்களே கொஞ்சம் பொறுத்துங்க ப்ளீஸ். இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல ஒரு பொறுப்புல சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ஒரு ஒரு
இல்ல இல்ல நாங்க பேரரசு தான் எடுக்கிறோம், நிர்வாக இயக்குனர் சங்கத்துல இருக்கிறவர்கிட்ட எடுக்கல.
இல்ல நண்பா நண்பா இயக்குனரா பேசல, அவரு இயக்குனரா பேசல சார்.
நாங்க பேரரசு இயக்குனர் பேரரசு கிட்ட தான் நாங்க ஏத்திட்டு இருக்கோம்.
நம்ம இயக்குனர் சங்கத்து சார்பாக.
முடிச்சு வரேன். ரஜினி சார், நீங்க ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா?
எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணிருக்காரு.
அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு, ரியாக்ட் பண்ணலாம் தப்பு. அவர் ராசி. உடனே ட்விட்டரில் நீங்கள் போடலன்னா ரஜினி என்ன பண்ணுறாரு? மற்றவங்களாம் குரல் கொடுக்குறாருல, அவர் திமுக இப்போ விழாக்கெல்லாம் போய் உட்காராருல, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய. அப்புறம் Vijay க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள பர்சனல் பகையாண்டு இது பண்ணுவிய. கொடுத்தாலும் தப்பு, கொடுக்காட்டும் தப்பு. ஏன் ஆன்சர்? ஏன் ஒரு மனுஷன் 40 பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஆறுதலாக அவங்க ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு ஒரு ட்விட்டர் போட்டுருக்காரு. இது ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டால் இது எங்கே என்ன போகிறது, எங்கே போகல, எங்கே போய்க்கு நாடு எங்கே போய்க்குன்னு தெரியல. எல்லாருமே சார் இங்கே நான் மேடையில் இருந்தேன் சார். அன்னைக்கு ஆடியோ ரிலீஸு நான் மேடையில் இருக்கேன். மேடையில் இருக்கும்போது எனக்கு பிஆர் சொல்கிறார் காதில் வந்து, சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி போயிருக்கேன் சார். அப்போ 29 பேர் இறந்தது எனக்கு சொன்ன செய்தி. இல்லை இல்லை விழா முடியும் போது அது 35 தாண்டிடுச்சு. அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு, நான் ஆடியோ ரிலீஸ் உட்காந்துருக்கேன், எனக்கு தகவல் வருது 29 இறந்துட்டாங்கட்டு. அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஜினி சாருக்கு வராதா? அது தப்பு சொல்லக்கூடாது. உடனே டியூட்டு போகிற தப்பு சொல்லக்கூடாது.